எப்போ டேட் சொல்லியிருக்காங்க அப்படின்னு கண்டிப்பா உங்களுக்கு தெரியணுமா? சொல்லுமாமா. சைபர் கிரைம்ல வந்து அவங்கள கேஸ் கொடுத்து அவனுக்கு வந்து பர்சனலா மூவ் பண்ணிட்டு தான் இருக்கேன். அந்த அவனுக்கு கூட தெரியாது. அவன் இப்ப அந்த விளாக் அவன் பார்த்தாலுமே அவன் அவனால ஒண்ணுமே செய்ய முடியாது. அவனும் அக்கா தங்கி பிறந்தாலும் தெரியல. அக்கா அக்கா தங்கி அவனோட அம்மா இடத்துல பிறந்தான். அவன் பொட்டை பிள்ளை வைக்கிறது பொட்டை பிள்ளை வைக்கிறது பிறந்திருக்கான். அவனுக்கு அறிவே கிடையாது. ஆனா அவன் கையில கிடைச்சவன் அந்த எதுக்கு பயப்படணும்? அவனை தூக்கி உள்ள வச்சுருவோம், நாங்க அசால வச்சு விட்டுருவோம். அவனோட அம்மாவை, அவன் அக்காவை, அவன் தங்கச்சிய அது போட்டா அவனுக்கு எப்படி சுருத்தி வரும், எப்படி வலிக்கும் அவனுக்கு. யூடியூப்ல வீடியோ போடுறதுனால வந்து இப்படி சம்பாதிச்சு கோடி கோடி சம்பாதிச்சு இது பண்ணிலாம் நினைக்காதீங்க. ஏ என்ன பண்ணி அசால வீடியோ போட்டு சம்பாதிக்க, என்ன வீடியோ போட்டு சம்பாதிக்கும்? ஏ நான் பாரு வீடியோ பண்ணல போகும். இப்ப புதுசா யூடியூப்ல வீடியோ போடுறவங்க சொல்றேன், துட்டு துட்டு துட்டுன்னு வராதீங்க. Hi my all families, இன்னைக்கு நீங்க என்ன வீடியோ பார்க்க போறீங்க அப்படின்னா, நிறைய பேர் அதையே கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
Hi my all family.
எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. என்ன கேள்வி கேட்காங்க அப்படின்னா, அண்ணா அக்காக்கு எப்ப டெலிவரி டேட் சொல்லியிருக்காங்க, அது அந்த இதை வந்து நிறைய பேர் கேட்டுட்டாங்க. அதை வந்து சரி ஒரு ஆகாவே சொல்லிடலாம் அப்படின்னு ஒரு பிளானா பண்ணிக்கிட்டு இருக்கோம். பல பேர் எடுத்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம். எப்போ டேட் சொல்லியிருக்காங்க அப்படின்னு கண்டிப்பா உங்களுக்கு தெரியணுமா? சொல்லுமாமா. மெயினா வந்து எனக்கே தெரியல.
என்னது என்னது
தெரியும் தெரியும் தெரியும். என்ன மாசம் தெரியுமா?
கரெக்டா சொல்றான்னு பாப்போனா?
நான் வந்து கரெக்டா சொல்லுவேன், நீங்க பாருங்க. இன்னைக்கு வந்து ஜனவரி மாசம், நாளைக்கு பிப்ரவரி. சாரி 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 ஆமா, ஐயோ ஜனவரி முடிஞ்சு நீ பிப்ரவரி ரெண்டாம் தேதி ஆயிடுச்சு.
நாளைக்கு இல்ல, நெக்ஸ்ட் மந்த் ஜனவரி. இவன்
அது தெரியாம அது தெரியாம ராத்திரி கூட பாருங்க. பிப்ரவரி ரெண்டாயிட்டு, பிப்ரவரி, ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே, அவ்வளவுதான் போகாது ஃப்ரெண்ட்ஸ்.
மார்ச். உங்க அப்பா
ஜனவரி, மார்ச், மார்ச் மாசம் அதானமா.
மார்ச்.
இந்த மாசம் பிப்ரவரி பிறந்துட்டா அடுத்த மாசம் வந்து டெலிவரி டேட் சொல்லியிருக்காங்க. என்ன டேட் அப்படின்னு வீடியோல கடைசி சொல்றேன். நான் அதுக்கு முன்னாடி வீடியோக்குள்ள வீடியோ இந்த வீடியோ வந்து நிறைய பேச வேண்டியது இருக்கு. அதை வந்து கண்டிப்பா நான் உங்களோட ஷேர் பண்ணி ஆகணும். ஏன்னா வந்து அதை நான் எப்படி அதுக்காக மெயினாவே இந்த விளாக் எடுத்தேன், எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஆனா கண்டிப்பா நீங்க சொன்ன மாதிரி நீங்க கேட்ட டெலிவரி டேட் வந்து கடைசி வீடியோ கடைசி சொல்றேன், கண்டிப்பா நீங்க பாருங்க. முக்கியமா என்ன சொல்றேன் அப்படின்னா, நிறைய பேர் வந்து நம்ம வந்து பர்சனலா பர்சனலா மெசேஜ் பண்றாங்க. அண்ணா நீங்க எதுக்கு வந்து கமாண்ட் ஆஃப் பண்ணி போடுறீங்க? மெயின் ஃபர்ஸ்ட் கேள்வி கேட்காங்க. என்ன குட்டிமா ஃபர்ஸ்ட் கேள்வி அது கேட்காங்க. என் குட்டி மாவே பார்க்க மாட்டேன், நான் தான் பார்த்துட்டு குட்டி மாடு சொல்லுவேன். அதனால குட்டி மாடு தெரியும். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தான் கேட்காங்க, எதுக்கு நீங்க கமாண்ட் ஆஃப் பண்ணி போடுறீங்க, எங்களால கமாண்ட் பண்ண முடியல அப்படின்னு. நம்மளை பிடிச்சவங்க மட்டும்தான் அந்த கேள்வி கேட்காங்க. எதுக்கு என்னை பார்த்து நம்ம கமாண்ட் ஆன் பண்ணி வச்சுக்கோங்களேன், பேட் கமாண்ட் நிறைய வந்து எதுக்கு நிறைய வருது அப்படின்னா, நான் வந்து ஓப்பனா சொல்ல போறேன், நான் வந்து கொஞ்சம் ட்ரெண்ட் ஆயிட்டேன். எல்லாருமே அப்படிதான் ட்ரெண்ட் ஆயிட்டா அப்படின்னாலே பாதி பேர் பிடிக்காது, பாதி பேர் கழுவி ஊத்தம் செய்வானுங்க.
அது தெரிஞ்சு அப்புறம் நான் எதுக்கு கமாண்ட் ஆஃப் பண்ணிருக்கேன் அப்படின்னா, இப்போ வந்து என்னோட ஒய்ஃப் வந்து மெயின் விஷயம் கன்சீவா இருக்கா, பிரெக்னண்டா இருக்கிறதுனால வந்து அவ திடீர்னு ஒரு வீடியோ பார்த்து கமாண்டை பார்த்துட்டா அப்படின்னா அவ கஷ்டப்படக்கூடாது. நான்லாம் வந்து கமாண்டெல்லாம் நாங்க ரெண்டு பேருமே நாங்க ரெண்டு பேருமே கமாண்டா ஒரு இதாக எடுத்துக்க மாட்டோம், ஒரு இதாக கிடையாது. ஏன்னா இப்ப கன்சீவா இருக்கவங்க மட்டும்தான் நான் கமாண்ட் ஆஃப் பண்ணி போடணும் தவிர மற்றபடி வேற எந்த காரணமும் கிடையாது. பேட் கமெண்ட் அடிக்கிறவன் அடிச்சுக்கிட்டு தான் இருப்பான். முக்கியமா வந்து நான் உங்களுக்கு சொல்ல சொல்ல மறந்தேன். ஏன்னா வந்து மீம்ஸ் பேஜுக்காரன் ஒருத்தன் போட்டான், மீம்ஸ் பேஜ் போட்டா வந்து மீம்ஸ் பேஜ் உங்களுக்கு தெரியும். மீம் மீம்ஸ் பேஜுக்காரன் வந்து இந்த வீடியோ போட்டான், ஒரு வீடியோ ரொம்ப பேடா போட்டிருந்தான். அவனுக்கு வந்து பர்சனல் மெசேஜ் பண்ணேன், ப்ரோ அழிச்சிங்க ப்ரோ பண்ணா அவன் வந்து அதை அழிக்கவும் இல்லை. அவன் வந்து அதையும் வீடியோ எடுத்து போட்டான். நான் அதை வந்து நான் அவன் வந்து வேற லெவலில் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கேன் இப்போ வரைக்கும். நான் இப்போ அந்த லாக்ல எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, அவன் பார்த்தான் அப்படின்னா அவன் வந்து எனக்கு மெசேஜ் பண்ணி தப்பிச்சிடுவேன். நம்ம ஃபேமிலிக்காண்டி சொல் நம்ம ஃபேம் இப்போ வந்து நம்ம ஃபேமிலிக்காண்டி சொல்றேன். அவன் வந்து பர்சனலா வந்து மூவ் பண்ணிட்டு தான் இருக்கேன். சைபர் கிரைம் வந்து அவன் கேஸ் கொடுத்து அவனுக்கு வந்து பர்சனலா மூவ் பண்ணிட்டு தான் இருக்கேன். வந்து அவனுக்கு கூட தெரியாது. அவன் இப்போ அந்த விளாக் அவன் பார்த்தாலுமே அவன் அவனால ஒண்ணுமே செய்ய முடியாது. அவனை கண்டிப்பா அவனை ஒரு ஒரு வாரத்துல அவனை தூக்கிடுவாங்க. தூக்குனதுக்கு அப்புறம் வந்து நான் அதே விளாக் போ அதே அதே விளாக் கண்டிப்பா போடுவேன். அப்பதான் வந்து மீம்ஸ் பேஜுக்காரன் போடுறப்பல பதவுவான். அடுத்து அந்த மாதிரி மீம்ஸ் பேஜ் என்ன எங்க இல்லை, மற்ற எல்லாத்தையும் போடுறதுக்கு பயப்படுவானுங்க. எங்க மீம்ஸ் போடுங்க, மீம்ஸ் எப்படிங்க போடணும், சிரிக்கிற மாதிரி போடுறாங்க. இப்போ வந்து இப்ப எங்க வீடியோ வந்து சிரிக்காம போடுங்க, சரி அவங்க சிரிச்சுட்டு போயிடும், சரி நம்மளால அவங்க சிரிக்காங்க அப்படின்னு. அதே இது எங்களை கஷ்டப்படுத்தி எங்களை புண்படுத்தி வந்து நீங்க சிரிக்க கூடாதுங்க. நீங்க சீக்கிரமா வீடியோ போடக்கூடாது, தப்பு, ரொம்ப தப்புங்க. அது வந்து இன்னைக்கு வந்து உங்களுக்கு சிரிப்பாவே இருக்கும், நீங்க எடிட் பண்ணி விட்டு போட்டு எடிட் பண்ணி போட்டுடலாம், நாளைக்கு வந்து சத்தியமா பாதிக்கும். சரி, என்னைக்குமே ஒரு நல்லது செஞ்சா கண்டிப்பா உங்களுக்கு நல்லது நடக்கும். அதே கெட்டது போனா கண்டிப்பா கெட்டது கண்டிப்பா வருங்க. லைஃப்ல வந்து உங்களுக்கு தெரியும், நீங்க அசால்ட்டா கெட்டது பண்ணிட்டே இருக்கலாம். ஆனா வந்து கொஞ்சம் அது என்ன சொல்லுங்க கண்டிப்பா உங்களுக்கு தெரியாது. கண்டிப்பா வந்து நீங்க இப்ப நல்லது பண்ணீங்கன்னா அது நல்லது வந்து பத்தாவது நல்லதா வரும், கெட்டது பண்ணீங்கன்னா வந்து என்ன முடியுமா, அது வந்து யாருக்குமே தெரியாம பண்ணிட்டு இருக்கீங்க.
கண்டிப்பா.
அதே மாதிரிதான் என்னை வந்து டென்ஷன் ஆகிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னை வந்து பைத்தியம் முடி வச்சுட்டாங்க. ஒரு மீன் சிரிச்சுக்காரன் மீன் சிரிச்சுக்காரன் போட்டிருப்பேன். இப்ப நான் கீழே போடுறேன், நான் வந்து வேண்டாம், அதை வந்து பர்சனலா வந்து அவனை கேஸ் போலீஸ்ல கேஸ் கொடுத்து அவனை மாட்டி கொண்டு வரும் தெரியுமா. அப்புறம் வந்து நான் வந்து உங்களோட வந்து எல்லாருமே உங்களை உங்களுக்கு கண்டிப்பா நான் லாகாவே போடுவேன். கண்டிப்பா லாகா போட்டு நீங்க பாப்பீங்க. அவனை அவனை வந்து போலீஸ் பிடிச்சு அவனை பிடிச்சு அவன் பேசி எல்லாத்தையும் அப்படி போலீஸ் பிடிக்கிற மாதிரி எல்லாமே வீடியோ உங்களுக்கு காட்டுறேன். அப்பதான் அவனுக்கு அறிவே வரும். என்ன முடியுமா? ஏன்னா வந்து நான் வந்து உண்மையை சொல்லிட்டேன். இப்போ அவனை பிடிச்சா அவன் கண்டிப்பா நான் உள்ள போட சொல்லிடுவேன். அப்புறம் அவன் திரும்ப வேணா அசல் அவன் தப்பு தப்பா போடுறான், அவன் வாய்ஸ்ல போடுறான். புரியுதா உங்களுக்கு? அவன் வாய்ஸ்ல போடுவான். அது வந்து ரொம்ப பேடா போடுறான். வந்து உண்மைக்கும் அவனும் அக்கா தங்கி பிறந்தாலும் தெரியல. அக்கா அக்கா தங்கி அவனோட அம்மா இடத்துல பிறந்தான். அவன் பொட்டை பிள்ளை வைக்கிறது பொட்டை பிள்ளை வயிற்றுல பிறந்திருக்கான். அவனுக்கு அறிவே கிடையாது. ஆனா அவன் கையில கிடைச்சு அந்த மாதிரி வருது.
அவங்களும் சீப்பா போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அவன் வந்து உங்களை கண்டிப்பா my family உங்களுக்கு உங்களை ஷேர் பண்ண நீங்களும் அந்த எங்களோட எங்க மீம்ஸ் பத்தி கண்டிப்பா நீங்களும் பார்த்துருப்பீங்க. என்ன முடியுமா? கண்டிப்பா பார்க்காத யாருமே கிடையாது. ஏன்னா அது ஒன்னே ஒரு பாருங்க, நாங்க கஷ்டப்பட்டு திறமைக்கான வீடியோ வீடியோ போடுறோம். ஒரு மில்லியன் ரெண்டு மில்லியன் தான் போகுது. ஆனா அவங்க மீம்ஸ் பேஜ் வேற போட்டான்னு வச்சுக்கோங்களேன், ஏ அப்பா அஞ்சு மில்லியன் பத்து மில்லியன் போகுது. இது வந்து எல்லாருமே நெகட்டிவா தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சரி, நெகட்டிவ் நெகட்டிவாவது எதிர்பார்க்கறது தப்பு கிடையாது. அதுக்குன்னு நீ வீடியோ போட்டு நீ வீடியோ போடு, ஓ வீடியோ நீ மீம்ஸ் பண்ணி நீ வளரு, எதுக்கு எங்க வீடியோ போட்டு வளர்றீங்க? என்ன ஃப்ரெண்ட்ஸ், என்ன ஃபேமிலி கரெக்டு தானே? அவங்க அசால்ட்டா நம்ம வீடியோ போட்டு அவங்க வளர்ந்துடுறாங்க. அது நம்ம வீடியோ போட்டு வளருங்க பிரச்சனை கிடையாது. எதுக்கு தப்பா வீடியோ போடணும்? சரி, நம்ம அந்த டாபிக்கை வர வேண்டாம். அது வந்து அவனுக்கு அவனை வந்து பர்சனலா மூவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது மூவ் பண்ணி முடிஞ்சதுக்கப்புறம் கண்டிப்பா அவங்க வாக போட நீங்க பாப்பீங்க. அவனை பிடிச்சி அவனை என்ன பண்றோம் நீங்க கண்டிப்பா பாப்பீங்க. அது வே- கு- நடந்துகிட்டு தான் இருக்கு. அது நம் நீங்க நம்பல அப்படின்னா நான் கடைசியில வந்து சைபர் கிரைம்ல கேஸ் கொடுத்து கீச்சாட்லாம் உங்களுக்கு போடுறேன், நீ பாருங்க. அது போடலாமா என்னன்னு தெரியல, போடக்கூடாதோ அதெல்லாம் இப்ப போடல.
தெரியல.
எனக்கு இப்ப போடணும் கண்டிப்பா அது வேற யாரும் இஷ்யூ ஆயிட்டுனா அது வேண்டாம். அது வந்து நான் பிடிச்சு கேஸ் கொடுத்து பிடிச்சதுக்கு கேஸ்லாம் கொடுத்துட்டேன். எல்லாமே எனக்கு நான் எல்லாமே ஆயிட்டு இப்ப நான் ஒரு லெட்டர் மட்டும் எழுதி கொடுக்கணும். அது வந்து அடுத்த வந்து போய் லெட்டர்லாம் எழுதி கொடுத்துருவேன். எழுதி கொடுத்ததுக்கப்புறம் செத்தான் அவன், அதோட முடிஞ்சான். ஏன்னா வந்து எனக்கு ரொம்ப பைத்தியம் பிடிக்க வச்சுட்டான். ஓகே, அந்த டாபிக் விட்டுரும். அடுத்து இன்னொன்னு மே மேனை தான் சொல்ல வந்தேன். அண்ணா அக்கா, நீங்க எதுக்கு கமாண்டு வாசி வீடியோ போட்டு நிப்பாட்டிட்டீங்க? இது நிறைய பேர் கேட்டாங்க, நிறைய பேர் கேட்டாங்க. இது இதனால மட்டும்தாங்க இந்த மீம்ஸ் மீம்ஸ் வீட்டுக்காரர் இருக்காங்க, இதனால மட்டும்தாங்க நான் கமாண்டே நிப்பாட்டிட்டோம். எதுக்கு நிப்பாட்டு? அதுவும் வந்து அவனுக்கு பயந்து நிப்பாட்ட, என் குட்டிமா கன்சீவா இருக்கிறனால மட்டும்தான் நிப்பாட்டிருக்கணும் தவிர மற்றபடி வேற ஒண்ணுமே இல்லை. எவனும் பயப்படாம இருக்கு. எதுக்கு பயப்படணும்? அவனை தூக்கி உள்ள வச்சுருவோம், நாங்க அசால்ட் வச்சு விட்டுருவோம். எல்லாம் எல்லாம் நினைப்பாங்க சோசியல் மீடியால யாரும் உள்ள வைக்க முடியாது அப்படின்னு. ஏ தப்பா போட எனக்கு உரிமை இருக்குடா, யாரும் போய் நீ தப்பா போடலாம். என்ன ஃப்ரெண்ட்ஸ் கரெக்டு தானே? இப்ப நீங்களே இருக்கட்டும், உங்க வீடியோ எடுத்து விட்டு தப்பா போட்டா அவங்களே கேஸ் கொடுக்கலாம்ல, கண்டிப்பா கொடுக்கலாம். தப்பா போட கமாண்ட் பண்ணாலும் கேஸ் கொடுக்க முடியாது. கமாண்ட் பண்றது வந்து கேஸ் கொடுக்கலாம், அவனை அது வந்து கேஸ் கொடுக்கலாம். அது வந்து வேணாம், அது வந்து தப்பு கிடையாது. அது வந்து சரி அவனுக்கு பிடிக்காதுன்னு இந்த மீம்ஸ் வீட்டுக்காரன் போறான் தெரியுமா, அவன் மேல கேஸ் கொடுக்கலாம். அது எல்லாரும் புரிஞ்சுக்கோங்க. நீங்க யாரும் பயப்படாதீங்க, அசால்ட்டு கேஸ் கொடுங்க, நானே கேஸ் கொடுத்துருங்க, அவன் பிடிச்சிருவாங்க. ஒருத்தனை கேஸ் கொடுத்தா அடிச்சு அவனை இது பண்ண வச்சுக்கோங்க, கரெக்டா தெரிஞ்சிருவாங்க. அதை அதை அந்த இதை அந்த இதை வந்து ஆதாரத்தை வச்சுக்கிட்டு மற்ற மீம்ஸ் மீம்ஸ் போடான்னு தெரியுமா, அவன் மெசேஜ் பண்ணி வீடியோ அனுப்பிட்டா போதும், பதறிடும். அவன் தன்னால வீடியோ எடிட் பண்ணி விட்டுருவாங்க. என்ன கூட்டு சொல்லிட்டு எடிட் பண்ணி விட்டுருவாங்க. நிறைய பேர் தெரியா அது தெரியாம உங்க சௌரியத்துக்கு போறது. சரி மீம்ஸ் பேஜ் போடுறானுங்களே போடுறானுங்க உங்க அம்மாவை அந்த நம்ம உங்களை இல்ல ஃப்ரெண்ட்ஸ், அந்த மீம்ஸ் வீடியோ போடுறாங்க அவங்கள நீங்க நீங்களே யோசிச்சு பாருங்க. நீங்க வீடியோ பாருங்க, நீங்க யோசிச்சு பாருங்க. அவங்களோட அம்மாவை, அவன் அக்காவை, அவன் தங்கச்சிய அப்படி போட்டா அவனுக்கு எப்படி சுருத்தி வரும், எப்படி வலிக்கும் அவனுக்கு. அதை நினைச்சு வீடியோ போடான், அதை நினைச்சு வீடியோ போட்டிருந்தா அப்புறம் வீடியோ போட்டிருக்கவே மாட்டான்.
அவன் மீ மீம்ஸ் பேஜுக்காரன் எப்படி நம்ம அவன் அந்த ஒரு அளவுக்கு ஒரு பேருக்கு பிரோஜனம் இல்லாம ஒரு கஞ்சிக்கு வழிகாட்டி மாதிரி போடுவாங்க. வெளியில புரியுதா உங்களுக்கு? ஏன் இங்க வா, எங்களும் யூடியூப்ல சம்பாதி சம்பாதிக்க சம்பாதிக்க நிறைய பேர் நினைக்காங்க. என்ன சம்பாதிக்கும் சொல்லு, என்ன சம்பாதிக்கும்? எங்களுக்கு எவ்வளவு கஷ்டம் இருக்கும்னு தெரியுமா? ஆஹ் தெரியாம நீங்க பாரு, யூடியூப் கிட்டப்பா வீடியோ போட்டு சம்பாதிக்கான், வீடியோ போட்டு சம்பாதிக்கான், என்ன சம்பாதிக்கும்? யாரு எவ்வளவு கோடி கூட கொடுக்க போறாங்க, கோடி கொடுக்க போறாங்க. இங்க பாரு, எனக்கு யூடியூப்ல எவ்வளவு யூடியூப்ல நானும் அமௌண்ட் எடுக்கேன் சரிங்களா? அது வந்து பொய்ச்சிரும் பொய்ச்சிரும் வரும்ல அமௌண்ட் வந்து அந்த நீங்க நினைக்கிற மாதிரி வரவே வராது. ஏன் இவன் இவ்வளவு இவ்வளவு எடுக்கான், கோடி எடுக்கான், லட்சம் எடுக்கான், வராதுங்க. எப்படிங்க வரும்? அது வர வைக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? நாங்க முயற்சி பண்ணணும் சரிங்களா? ஆஹ் நம்ம ஃபேமிலிக்கு தெரியும், நம்ம ஃபேமிலிக்கு தெரியும், அவங்களால இவ்வளவு வந்திருக்கேன். எனக்கு பிடிச்சவங்களுக்கு தெரியும், எனக்கு பிடிச்சவங்க வீடியோ பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்க நல்லா நீ நம்ம ஃபேமிலி நீங்க நம்ம ஃபேமிலி நீங்க அந்த வீடியோ ஃபுல்லா நீங்க பார்த்துட்டே இருங்க. நான் நான் பேசுறது தப்பா ரைட்டா நீங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த கமெண்ட் ஆன் பண்ணி வச்சிருக்கோம், நான் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நான் யூடியூப்ல வந்து சரி ஒரு மினிமம் சரி ஒரு ரெண்டாயிரமே எடுத்தாலுமே, மினிமம் சொல்றேன், ரெண்டாயிரம் ஆகாது சொல்றேன், ரெண்டாயிரம் எடுத்தாலுமே அது ரெண்டாயிரத்துக்கு நினைச்சுவேன். சரி நான் மாசம் வந்து ஒரு சரி, ஏன்னா வந்து யூடியூப்பை வந்து நம்ப முடியாதுங்க. ஒரு மாசம் கம்மி வந்து கூட வரும். அது ரெண்டாயிரம் அது நான் புருவ நினைக்காங்க, ரெண்டாயிரம் சும்மா சொல்றேன் சரிங்க, அதை நம்பாதீங்க. மினிமம் வந்து எவ்வளோமா சரி மினிமம் சொல்றேன் ஒரு அமௌண்ட். ஏன்னா நாங்க வந்து இன்னுமா மாசம் மாசம் நான் கனெக்ட் பண்ணது கிடையாது. ஏன்னா மாசம் மாசம் வந்து அதை நம்ப மாட்டேன். யூடியூப் கிளாஸை வந்து அதை வந்து நான் அவ்வளோவா கண்டுக்க மாட்டேன், எவ்வளோ எவ்வளோ ஏறுதுன்னு கண்டுக்க மாட்டேன். அதை வந்து எவ்வளோ ஏறுச்சு சும்மா கூட்டம் ஒரு முப்பது ரூபா இருந்துச்சுக்கோங்களேன், இருபது ரூபா நான் ட்ரெஸ்லேயே போட்டுருவோம். ட்ரெஸ் எடுப்போம். ஏங்க யூடியூப்ல வீடியோ போடுறதுனால வந்து இப்படி சம்பாதிச்சு கோடி கோடி சம்பாதிச்சு இது பண்ணிலாம் நினைக்காதீங்க சரிங்களா? நாங்க நாங்க எவ்வளவு செலவு பண்ணோம் உங்களுக்கு தெரியும். மாசம் ட்ரெஸ் எடுக்கணும், எல்லாம் எல்லாம் வீடியோ எடுக்கணும், கேமரா அடி எவ்வளவோ இருக்குங்க. எல்லாம் இது ஒரு வேலை மாதிரி தெரியுங்க, இது ஒரு வேலை மாதிரி தான். எல்லாரும் சொல்றான், இவன் என்ன பண்ணி அசால வீடியோ போட்டு சம்பாதிக்க, என்ன வீடியோ போட்டு சம்பாதிக்கும்? ஏய் நான் பாட்டு வீடியோ பண்ணல போகும் அப்படிதான் அப்படி சொன்னா எவ்வளவு ரீபம் பண்றான். அவர் சொல்றோம்ல, ஏய் நீ வீடியோ போட்டு சம்பாதிக்க, அதே நான் அதே நான் சொல்றேன், நான் வீடியோ போட்டு சம்பாதிக்கிறேன், எனக்கு திறமை சம்பாதிக்க, நீ சம்பாதி. புரியுதா உங்களுக்கு? அதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டம். நீ வேலை பார்த்து சம்பாதிச்சுட்டு போயிடலாம், வீடியோ போட்டு சம்பாதிக்க நினைக்காதீங்க. ஈஸி. எல்லாரும் அப்படிதான் இருக்கு. ஏகப்பட்ட பேர் வந்துட்டாங்க. வீடியோ போட்டு சம்பாதிக்கணும் சொல்லி வீடியோ போட வரக்கூடாது. நாங்களும் எந்த டைமா வந்தோம், என்ன முடியுமா, எந்த டைமா வாங்க, ஒரு லாட்டு ஒரு ஒரு சைடா வச்சு வாங்க சரியா? நிறைய யூடியூபருக்கு சொல்றேன், திருப்ப வளர்ந்து வச்சு. ஏன்னா நானா பெரிய யூடியூபரை கேட்டுதான் யூடியூப் ஓப்பன் பண்ணி வந்திருக்கேன் சரிங்களா? சம்பாதிக்கணும்னு வரவே கூடாது. மெயின் காரணம் துட்டு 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 வரவே கூடாது சரிங்களா? ஏங்க எவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிருக்கோம் வாங்க யூடியூப்ல வீடியோ போடுறதுக்கு, எவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் தெரியுமா உங்களுக்கு? அதெல்லாம் யாருக்குமே தெரியாது. ஏன்னா சொல்ல மாட்டோம், சொன்னாங்கன்னு தெரியும் அப்படிம்பீங்க. அதே இது நல்லா யோசிச்சுக்கோங்க. நான் எவ்வளவு அதெல்லாம் சொல்ல ரொம்ப சொல்லலாம். அது வேற சொல்றேன். இப்ப புதுசா யூடியூப்ல வீடியோ போடுறவங்க சொல்றேன், துட்டு துட்டு துட்டுன்னு வராதீங்க. துட்டு கொடுத்துலாம். என்ன டைம் என்ன டைமா வீடியோ போடுங்க, நீங்க கஷ்டப்படுறதுக்கு பலன் கிடைக்கும். புரியுதா உங்களுக்கு? துட்டு நினைச்சு வீடியோ போடுங்க, கண்டிப்பா துட்டு கிடைக்காது. ஓப்பான வேணாம், மீன்ஸ் போகாது. என்ன டைமா போடுங்க, மக்களுக்கு பிடிச்சமா போடுங்க, சரிங்களா? சந்தோஷம் பண்ணுங்க. இது ஃபுல்லா ஜாலி. சோசியல் மீடியாங்கிறது வந்து என்ன டைம் மட்டும்தான், வேற முகம் வீடியோ பார்ப்பாங்க. என்ன குட்டிமா வீடியோ பார்ப்பாங்க சந்தோ ஏன்னா அது வந்து எப்படி சொல்லன்னு தெரியல.
ஆமா, எல்லாமே எடிட்டிங் பண்ணணும் கஷ்டம் தான். எல்லாருமே ஈஸின்னு நினைக்கிங்க.
ஏங்க உண்மைக்குங்க ஒரு வீடியோ எடிட் பண்றதுக்கு ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் ஆகும். அது எவ்வளவு பைத்தியம் தெரியுமா? இந்த சாங் போட இந்த சாங் போட அப்படின்னு வீடியோ எடுக்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டம் தெரியுமா?
நான் பண்ணது இல்லை. ஆ
ஆஹ் எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? அதெல்லாம் உங்களுக்கு தெரியாம நீங்க பாட்டுல வந்து வாய் பேசிக்கிட்டு மீம்ஸ் பேஜ் கிரியேட் பண்ணிக்கிட்டு மீன் மீம்ஸ் பேஜ் நீ அடுத்த வீடியோ கலாவாண்டு நீ திங்கி சம்பாதிக்கிற, சொந்தமா நீ வீடியோ போட்டு சம்பாதிக்கிற மீம்ஸ் பேஜ்காரனே. என்ன என்ன ஃப்ரெண்ட்ஸ் கரெக்டு தானே? மீம்ஸ் பேஜ்காரன் வந்து அசால்ட்டா நம்ம வீடியோ போட்டு அவன் சம்பாதிச்சிடறான். அப்புறம் அவனுக்கு கஷ்டமே இருக்காதுல்ல, அவனுக்கு எந்த இன்வெஸ்ட்மெண்ட் இருக்காதுல்ல. நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி போட்டு நம்ம இது பண்றோம், அவன் அசால்ட்டா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமே எடிட் பண்ணி போட்டு இது பண்ணிடுறான். சிக்குவாடா மீன் பேஜ்காரன் சிக்குவே சிக்குன்னு வச்சுக்கீங்க. ஏய் ஏன்டா இப்படி இருக்கீங்க? டேய் நீ உங்க அம்மா வச்சுதான்டா பிறந்த பொட்ட பிள்ளை அப்படி யோசிச்சிட்டா, உங்க அம்மா ஒரு பொட்ட பிள்ளை யோசிச்சிட்டா அப்புறம் கமெண்ட் பண்ண மாட்டேன். இங்க பாரு, ஏய் டேய் ஏன்டா போட்டுட்டீங்க உயிர் வாங்கிட்டு அதை விட்டுரும். ஆனா வேண்டாம், மீன்ஸ் பேஜ் அவர் தனியா வச்சுக்கிறது அது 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 வேண்டாம். இப்ப நம்ம ஃபேமிலிக்காண்டி பேச முடியுமா? நம்ம ஃபேமிலிக்காண்டி பேசுறோம்.
ஆமா, ரொம்ப இதா பேசியாச்சு, கோவமா டென்ஷன் எல்லாமே.
ரொம்ப ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ் நீங்களே பாருங்க, நம்ம பிடிச்ச நீங்களே பாருங்க, அது எவ்வளவு கஷ்டம். நாங்க வந்து எங்க திறமையை காட்டுறோம், உங்களுக்கு எங்க உங்களுக்கு பிடிச்சி எங்களை ஃபாலோ பண்ணி வச்சிருக்கீங்க. புரியுதா உங்களுக்கு? எங்க திறமையை தான் காட்டுறோம். நாங்க தப்பா வீடியோ போட்டு இருக்கோம். ஒரே இருக்கு, நாங்க தப்பா வீடியோ போடுறோமா? நீங்க சொல்ற நான் அந்த கமாண்ட் வீடியோ இப்ப போடுறது கிடையாது. நீ நான் வந்து உங்களுக்காண்டி தான் நீங்க என்ன கமாண்ட் பண்ணி அதை நான் அதை பண்றதுக்கு தான் நாங்க வீடியோ போடுறோம். சோ உங்களை சந்தோஷப்படுத்தலாம், அதுக்காண்டி மட்டும் தான் சரி உங்க கமாண்ட்னா படிச்சு நாங்க வீடியோ போடுவோம். ஏன்னா நாங்க வந்து கமாண்ட் படிச்சு வீடியோ போடுறோம்ல, அப்போ வந்து நாங்க கமாண்ட் படிச்சு வீடியோ போடும்போது மினிமம் மூணு பேர் தான் கமாண்ட் படிச்சு வீடியோ போடுவோம். நான் இன்ஸ்டா யூஸ் பண்ற வரைக்கும் நிறைய பேர் வரவே இல்லை. ஆனா இப்ப மாற கமாண்ட் படிச்சு ஏகப்பட வந்தாங்க வீடியோ போடுறது. நானும் அதே என்ன முடியுமா, ஏகப்பட்ட கப்புள்ஸ் ஏகப்பட்டது. ஏன்னா கமாண்ட் படிச்சு போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து ஈஸியா யூஸ் பேர் பண்ணி வந்ததா. ஆனா அதுவும் நிறைய பேருக்கு வர முடியுது. நான் கஷ்டப்பட்டாலும் வருங்க. ஏன்னா நிறைய யூடியூப் சேனல் வந்து நீங்க நினைக்கிறாங்க இவன் இவ்வளவு வாங்குறா அவ்வளவு வாங்குறா, அவங்க எல்லாருமே கஷ்டப்பட்டு வந்தவங்க சரிங்களா? நானும் கஷ்டப்பட்டு வந்தவங்க, யாருமே ஈஸியா வரல. நம்ம நம்மளை பிடிச்சு ஃபாலோ பண்றீங்க, அவங்களுக்கு தெரியும் இவங்க எப்ப இருந்து வீடியோ பண்றாங்க, எப்ப இருந்து வந்திருக்காங்கன்னு தெரியும்.
அது தெரியாம நாங்க ஒரு வீடியோ போனோம்னா பெட்ரோல் செலவு எல்லா செலவும் இருக்குங்க. அதை எடுத்து தாங்க நாங்க வீடியோ போடுறோம். அதெல்லாம் அந்த அந்த அமௌண்ட் கூட எங்களுக்கு வராது. நாங்க டெய்லி செலவு பண்ற அமௌண்ட் கூட எங்களுக்கு வராது. அப்படி நாங்க அப்படி நாங்க எதுக்கு வீடியோ போடுறோம் அப்படின்னா, சரி நம்ம மக்களுக்காண்டி நம்மளை இவ்வளவு பிடிச்சு போடுறோம். நாங்க வந்து நாங்க எதுக்காக தான் வீடியோ போடுறாங்க. நான் வந்து நெக்ஸ்ட் லெவல் போகணும். நெக்ஸ்ட் லெவல் வந்து எங்களுக்கு இந்த இந்த லைஃப் கிடையாது. நெக்ஸ்ட் லெவல் வந்து இந்த ஷார்ட் ஃபிலிமு அந்த மாதிரி அடுத்த பிளானே அதான் அடுத்த அந்த மாதிரி எடுத்து அந்த மாதிரி என்ன முடியுமா அந்த மாதிரி போனா அந்த பிளான். அதனால நாங்க வந்து இன்னும் கண்டினியூ பண்ணிட்டு இருக்கோம். நம்ம நம்மளை பிடிச்சவங்களுக்கு நிறைய நேரம் அப்டேட் கொடுக்கணும், ஷார்ட் ஃபிலிமா இருக்கணும், பயங்கரமா வந்து நிறைய நிறைய உண்மையா வந்து சொல்லட்டுமா, எங்களுக்கு ஷார்ட் ஃபிலிம் கூப்பிட்டாங்க, ரெண்டு ஷார்ட் ஃபிலிம் கூப்பிட்டாங்க. நாங்க தான் கன்சீவ் இருக்கனால போக முடியல. என்ன குட்டிமா போக முடியல. அது வந்து நான் வேண்டான்ட்டோம், ஏன்னா கன்சீவ் இருக்கிறனால வேண்டான்ட்டோம். அதெல்லாம் வாய்ப்பு கிடைச்சி நாங்க வேண்டான்ட்டோம். நாங்க எங்களுக்கு அந்த மாதிரி அந்த மாதிரி தான் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். குழந்தைலாம் பிறந்ததுக்கு அப்புறம் கண்டிப்பா அது வந்து நாங்க போவோம். அதை நீங்களே பாப்பீங்க. ஏங்க ஐயோ அதெல்லாம் சரி ரைட் ஃப்ரெண்ட்ஸ், அதை நம்ம இந்த டாபிக் ஏதோ விட்டுற முடியுமா?
ஆ
இதில் விட்டோம். எங்களுக்கு டேட் எப்போ சொல்லிருக்காங்க அப்படின்னா சொல்லுவா அப்படின்னு சொல்லு.
இல்ல இல்ல இனி அவனுக்கு தெரியுதா இல்ல கரெக்டா சொல்றான்னு பாப்போம், நீனே சொல்லு.
சரி நீ கண்ணை பொத்திக்கோ, கண்ணை பொத்திக்கோ. நான் வந்து அவங்கள பத்தி சொல்லிக்கிறேன்.
ஆ சரி,
கண்ணை பொத்திக்கோ, கண்ணை பொத்திக்கோ.
சொல்லிட்டியா? சொல்லிட்டியா?
ஆ சொல்லிட்டேமா. இப்ப டேட் கரெக்டா எப்ப தெரியுமா?
ம்
மார்ச் ஒன்னாம் தேதி டேட். கரெக்டு தானேமா?
ஆமா.
சொல்லுமா, மார்ச் ஒண்ணு தானேமா?
குணம் அறிவே நமக்கு கரெக்டா நீ சொல்லு சரியா?
ஏ கரெக்டா சொல்லிட்டேன், கரெக்டா சொல்லிட்டேன். மார்ச் ஆறாம் தேதி. இப்ப ஆறாவது காட்டணுமா மௌனமா சரி சும்மா ஃபன் பண்ண. மார்ச் ஆறாம் தேதி டேட் கொடுத்துருக்காங்க. ஆனா அதையும் நம்ப கூடாது. ஒண்ணு பையனா இருந்தா சீக்கிரமா பிறக்கும், பொண்ணா இருந்தா லேட்டா இருக்கும். அது வந்து டேட் நம்ப முடியாது. ஆனா மார்ச் மாசம் சொல்லியிருக்காங்க. ஓகேவா?
அதுவும் இல்லாம அதுவும் ஃபர்ஸ்ட் உண்மையானே தெரியல.
நாங்க வந்து இந்த மாசம் வந்து என்னம்மா?
அதுவும் ஃபர்ஸ்ட் உண்மையானே தெரியல. முன்னாடி பிறக்கும் பின்னாடி பிறக்கும் அப்படின்னு சொல்லி
ஆமா அது உண்மையான தெரியல, அது பொய். ஆனா நல்லா சொல்றாங்க இவருக்கு வந்து பொண்ணு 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 நிறைய பேர் சொல்றாங்க. அதுவே உண்மை கிடையாது ஃப்ரெண்ட்ஸ்.
எல்லாருமே சொல்லுவாங்க.
ஏன்னா நிறைய பேரை வந்து நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, இது பண்ணிருக்கோம். அது வந்து யாராலையும் முடிவு பண்ண முடியாது. பையன் பிறந்தானா பொண்ணு பிறந்தானே, என் பொண்ணு என் பையன் அந்த மாதிரி போயிடும். சரி நீங்களும் ஜாலியா சொல்றீங்க, சரி பொண்ணுதான் பொண்ணுதான் பிறக்கணும் உங்களோட அறிகுறி சொல்றீங்க. அதை வந்து யாராலும் கண்டுபிடிக்க முடியாது. நாங்க வந்து ரிசல்ட் கண்டுபிடிச்சோம். என்ன என்ன ரிசல்ட்?
அது அது அதுவும் கிடையாதுமா.
இந்த ஹாஸ்பிட்டலுக்கு நாங்க பார்த்தோம், அதுவும் தப்பா தான் வச்சு ஒண்ணுமே ஏன்னா எல்லாருமே ஹாஸ்பிட்டல், ஏன்னா முக்காவது எல்லாருமே யூடியூப் யூடியூப் அடிச்சுட்டு ஆண் குழந்தை எப்படி கண்டுபிடிக்கிறது அந்த அந்த யூடியூப்ல பொண்ணுங்க எல்லாரும் பார்ப்பாங்க.
அதையும் வச்சு கண்டுபிடிக்க முடியாது.
அதே மாதிரி நிறைய அவங்க சும்மா வந்து சொல்றதான், சும்மா கூட்டு கூட்டு சொல்றதான்.
நான்லாம் நிறைய வீடியோ பார்ப்பேன்.
நிறைய ஹார்ட் பீட்டு கூட குறை கம்மியா இருந்தா கம்மியா இருந்து கூட இருந்து குறைஞ்ச பையன்பாங்க, குறையா இருந்து ஏறினா பொண்ணும்பாங்க. அப்படிதானமா? அப்படிதானே? கரெக்டா தப்பா இருக்கணும்
இல்ல அதாவது குறைஞ்சி சொல்லுவாங்க.
அப்படிம்பாங்க. அதே அதே நிறைய பேர்த்துல செக் பண்ணி போறாங்க. நிறைய பேர் ரிப்போர்ட் இருக்கும், அந்த ரிப்போர்ட் வச்சு பார்த்தோம், அதே அதுவும் தப்பான காரியம்.
நான் நிறைய நர்ஸுட்டே கேட்பேன். அவங்களே இதெல்லாம் வச்சு வந்து கன்ஃபார்ம் பண்ணவே முடியாது, ஹார்ட் பீட்லாம் வச்சு கன்ஃபார்ம் பண்ணவே முடியாது.
அதான் அது பிறக்கும் போது என்ன குழந்தை கண்டிப்பா நான் அப்டேட் பண்ணுவேன்.
ஆ
இந்த மாசம் வந்து வளகாப்பு வச்சிருவோம். அது என்ன டேட் அப்படின்னு நான் அடுத்த சொல்றேன். அது வந்து பயங்கரமா இருக்கும், வேற லெவல் இருக்கும். வளகாப்பு வீடியோ பாருங்க, பெஸ்டா இருக்கும்.
ஆமா, வளகாப்பு அப்பெல்லாம் இருக்கு.
அதேதான் வேற என்ன போவோம். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். முக்கியமா சொல்ல வரேன், முக்கியமா இதை சொல்றதுக்கு போல வேற ஏதாவது சொல்லி நம்ம மைண்டை ஃபில் பண்ணி அதான். ஆனா கண்டிப்பா சொல்றேன் ஃப்ரெண்ட்ஸ், நீங்க வந்து இந்த வீடியோ கீழே வந்து நீங்க சொல்லுங்க அண்ணா, நீங்க தைரியமா கமாண்ட் வீடியோ போடுங்க, நீங்க தைரியமா கமாண்ட் வீடியோ போடுங்க, அவனுங்க காணுங்க, நீங்க கொஞ்சம் சப்போர்ட் கொடுங்க கண்டிப்பா உங்களுக்காண்டி. இதுக்கப்புறம் நான் இது சொன்னதுக்கு அப்புறமும் நீங்க கமெண்ட் பண்ணி வீடியோ போடுங்கன்னா அப்படி சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பா நான் உங்களுக்காண்டி போடுறேன். என்ன முடியுமா? உங்களுக்காண்டி கண்டிப்பா போடுறேன். ஏன்னா வந்து நீங்க எல்லாம் நாங்க கிடையாது, கண்டிப்பா உங்களுக்காண்டி போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சோம்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க அப்புறம் ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷன் வரும். Okay, bye bye.
Bye bye.